அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் பேச்சுப் போட்டி வரவேற்புரை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகல் விளக்கேற்றி அறியாமை இருள் நீக்கிய கல்வித்தந்தை காமராஜர் புகழ் பாட இங்கு ஒன்று கூடியிருக்கும் நல்லுள்ளங்களே வருக வருக என மனதார வரவேற்கிறோம். ஏழை எளியோர் ஏற்றம் பெறவே பள்ளி பாடம் போதித்தாரே, பசியும் பிணியும் விலக்கிடவே மதிய உணவு அளித்தாரே. நேர்மைக்கும் தூய்மைக்கும் இலக்கணமானவர், நாட்டு மக்களின் நலனே நாளும் நினைத்தவர், பெருந்தலைவராம் காமராஜர் கண்ட கனவுகளை உங்கள் பேச்சினில் பொழிந்திட வாருங்கள். நடுவர் பெருமக்களே, நல்வழி காட்டும் ஆசிரியர்களே, அரங்கேற வந்திருக்கும் அன்பு போட்டியாரங் போட்டியாளர்களே, ஆவலுடன் செவியேற்க காத்திருக்கும் அவையோரே, அனைவருக்கும் எங்கள் அன்பான நல்வரவு. காமராஜரின் தியாகத்தை போற்றுவோம், அவர் வழியில் நாமும் தொடருவோம். இந்த இனிய போட்டி சிறக்கட்டும், உங்கள் பேச்சொலி எங்கும் பரவட்டும். நன்றி. இதுவே காமராஜர் பேச்சு போட்டி வரவேற்புரையாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.